திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும். எல்லாரும் சொல்லுங்க, ஜீவன் உண்டாயிருக்கவும். ஆனால் அது உண்டாயிருந்தா போதாது, அது பரிபூரணப்படவும் வந்தேன். மனிதன் வழி தப்பி போயிட்டான், காணாமற் போய்விட்டான். அவனை தேடிக்கொண்டு கடவுள் தன்னுடைய குமாரனை அனுப்பினார். எதற்கு? அவனுக்கு வாழ்வளிக்கும்படியாக. எல்லா விதத்திலும் அவனுக்கு வாழ்வு உண்டாயிருக்கணும். அந்த வாழ்வு அவனை நிரப்ப வேண்டும். நிரம்பி வழிகிற அளவுக்கு தேவனுடைய பரிபூர்ண வாழ்வு அவனுக்கு உண்டாயிருக்க வேண்டும். இதற்காக தான் இயேசு வந்தார். ஹலோ, அப்ப நான் சொல்றேன், இயேசு எல்லா விதத்திலும் நமக்கு ப்ராஸ்பெரிட்டியை உண்டாக்கும்படியாக வந்தார். இதைத்தான் அவர் போதிச்சாரா? என்னையா ஏதோ ஒரு வசனத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இயேசுவே இதுக்காக தான் வந்தாருன்ட்டீங்க, இதுக்கு தான் வந்தாரா? சந்தேகம் இருந்தால் போங்க லூக்கா 5ஆம் அதிகாரத்துக்கு. அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். அப்பொழுது மற்ற படவில் இருந்த கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படி சைகை காட்டினார்கள். அவர்கள் வந்து 2 படகுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள். இதில் ரெண்டு காரியம். ஒன்று வந்து ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படின்னு இருக்குது. இது ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா வந்திருக்குது. மீன் பிடிக்கும்படின்றதை சொல்லியிருக்குது. Go and cast your net for a draught. ட்ரவுட்னு சொன்னால் பெரிய கேட்ச், அள்ளிட்டு வரும்படி, அப்படியே நிரம்புற அளவுக்கு, நிரம்பி வழிகிற அளவுக்கு அள்ளி கொண்டு வரும்படி, அப்படி பிடிக்கும்படி வலையை போடுங்கள் என்று சொல்றார். அப்போ எப்படி சொல்லலாம்? மீன் பிடிக்கும்படி அல்ல, போய் வலையை ஆழத்தில் போடு. எதுக்காக போடு? ஒரு பெருக்கம் உண்டாகும்படியாக, பரிபூரணம் உண்டாகும்படியாக, உன்னுடைய அந்த காலி படகுடைய காலி வலையும் நிரம்பும்படியாக பரிபூரண ஜீவனை கொடுக்க வந்து இயேசு சொல்லுகிறார், வலையை கொண்டு போய் ஆழத்தில் போடு. எதுக்கு? இன்க்ரீஸ் உண்டாகணும், அபண்டன்ஸ் உண்டாகணும், அதுக்காக போடு என்கிறார். அது ஒன்று. வலைகளை போடுங்கள். நிறைய போய் வலையை தான் போட்டான். என்ன சொல்றாருன்னு விளங்கல பாருங்க. இவனுக்கு என்ன சொல்றாருன்னு, அவர் வலைகளை போடுன்றார். சொல்றாரு நிறைய தேவை, நிறைய வரப்போகுது, பெரிய கேட்சு, இப்பவே சொல்லிட்டு நிறைய வலையை கொண்டா இண்டிகேஷன் கொடுத்துட்டாரு. கடைசியில் போனாங்க, வலை கிழியுது, போட்டு அமிழுது. பக்கத்தில் இருக்கவனை கூப்பிட்டு அவன் ஒரு போட்டு கொண்டாந்தான், அதுவும் நிரம்பி அதுவும் அமிழத்தக்கதாக. கர்த்தர் சொல்ற வேணும்னே பண்ணுறாரு. இது கர்த்தர், இது எப்படி தான் நான் இவ்வளோ மீன் தேவையா? தேவையே தேவையில்லையா, அப்படி தான் கொடுப்பார் அவர்.
ஆனால் சிலருக்கு வந்து இந்த அபண்டன்ஸ், இந்த செழிப்பு, பொருளாதார பெருக்கம், இதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது பாருங்கள். அதை விசுவாசிக்கிறது அவர்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. திருப்போம் 2 கொரிந்தியர். இப்போ லூக்கா 5ஆம் அதிகாரத்துக்கு ஏன் வந்தேன் நான்? இயேசு இதை தான் பிரசங்கம் பண்ணாரா, இயேசு இதை தான் விசுவாசித்தாரா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஆமாம், இயேசு இதை தான் பிரசங்கம் பண்ணார். இதை விசுவாசிக்கலைன்னா இவர் வந்து இவன் படுற கஷ்டத்தில் இவனுக்கு வேற ஏதாவது மத போதனை பண்ணிட்டு போயிருப்பார். பண்ணலை. மத போதனை பண்ணுறதுக்கு பதிலாக எப்படி இவனுடைய காலி வாழ்க்கையை நிரப்புறது என்பதை பற்றி பேசி நிரப்பி வச்சுட்டு போனார். இருக்கீங்களா? சரி, 2 கொரிந்தியர் திருப்போம். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அதே தான் பவுல் அப்போஸ்தலன் சொல்றார் பாருங்க. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே. 2 கொரிந்தியர் 8:9. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எதுக்கு வந்தார், என்ன செய்தார், அவர் நீங்கள் என்னத்தை பெற்று வாழ வேண்டும் என்று விரும்புகிறார், இதெல்லாம் அறிந்திருக்கிறீர்களே அப்படின்னு அர்த்தம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்கள்னா அவருடைய நோக்கம் என்ன, அவர் உங்களுக்காக வைத்திருக்கிற விருப்பம் என்ன, அவர் உங்களுக்காக செய்திருக்கிறது என்ன, இதெல்லாம் அறிந்திருக்கிறீர்களே. அறிந்திருக்கிறீர்களா? நிறைய விசுவாசிகள் இது அறிந்தில்லை பாருங்க. இது குறிப்பாக இங்கே சொல்றது அறிந்தில்லை. அறிந்திருக்கிறீர்கள்னு சொல்லிட்டு என்னத்தை பற்றி பேசுறாரு பாருங்க. அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராக இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. நல்லா கவனிங்க, கடகடன்னு வாசிட்டு போயிடக்கூடாது. அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராக இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரான. இதை சிம்பிளா வாசிக்கிறேன் பாருங்க. நீங்கள் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானார். நீங்கள் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு, நீங்கள் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு, நீங்கள் ஐஸ்வர்யவான்களாகும். எல்லாரும் சொல்லுங்க, நீங்கள் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு. பக்கத்தில் இருக்க ஆளை பார்த்து சொல்லுங்க, நீங்கள் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு. நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஐஸ்வர்யவான்களாக வேண்டும். அதுதான் கர்த்தருடைய சித்தம். அதற்காக இயேசு வந்தார், அதற்காக கல்வாரி சிலுவையில மரித்தார். நீங்கள் ஐஸ்வர்யவான்களாகும்படி உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. அதுக்காகவே வந்தார் பாருங்க. ஆனால் நிறைய பேருக்கு பவுல் சொல்றது கரெக்டு தான், அறிந்திருக்கிறீர் இல்லைன்றாரு. நிறைய பேருக்கு இது இன்னும் அறிந்து வைக்கல. இன்னும் God wants you rich. தேவன் நீங்கள் ஐஸ்வர்யவான்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். எல்லா நிறைவையும் பெற்று அவர் எப்படி குறைவில்லாதவராக வாழ்ந்திருக்கிறாரோ அதுபோல் நீங்களும் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். நிறைய பேருக்கு அதில் சந்தேகம் இருக்குது. நிறைய பேர் இல்லைங்க, அடியேன் இப்படியே ஏழையாகவே இருந்துக்கிறேன். நீங்கள் ஏழையாகவே இருந்துக்கிறேன்னு சொன்னால் அவர் நிச்சயமாக உங்களை ஏழையாக இருக்க விடுவார்.
நீங்கள் எப்படி இருக்க விரும்புகிறீங்களோ அப்படிதான் ஆகும். அது ஆதாம் ஏவாள்கிட்ட சொன்னார், இந்த மரத்தின் கனியை புசிக்காதீர்கள்னு சொன்னார். அவங்க போய் புசித்தார்கள். தடுத்து நிறுத்தினாரா? புசிக்கூடாதுன்னு சொல்லிட்டு கையை கட்டு அவனே பின்னாடி சாப்பிட்றாதபடி கையை கட்டி மரத்தில் கட்டி போடுனாரா? கிடையாது. அவன் வேணும்னா புசிச்சுட்டு போகிறான். நான் சொல்லிட்டேன், எனக்கு பிரியமில்லை, நீ சாப்பிடாத, சாப்பிட்டா தரித்திரம் வரும், சாப்பிட்டா ஒன்றும் இல்லாமல் போவே, சாப்பிட்ட அன்னைக்கு பிரச்சனை ஆரம்பிக்கும், சாப்பிட்ற நாளில் சாகவே சாவாயின்னு சுருக்கமாக சொல்லிட்டாரு. அவன் சாப்பிட்றேன்னு நிற்கிறான், அவனை தடுத்து நிறுத்தல. அவருக்கு பிரியமில்லை, இருந்தாலும் தடுத்து நிறுத்தவில்லை. நீங்கள் தரித்திரத்தில் இருப்பது அவருக்கு பிரியமில்லை, ஆனால் தடுத்து நிறுத்த மாட்டார். நீங்கள் ஐஸ்வர்யவான்களாய் இருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், அதை புரிந்து கொண்டு அதில் நடக்க வேண்டும். அதை எதிர்பார்க்கிறார் அவர். இருக்கீங்களா? அப்ப நிறைய பேர் சொல்றாங்க, இயேசுவே தரித்திரராக தான் இருந்தார், இயேசுவே தரித்திரரா எங்கே படிச்சாங்கன்னு தெரியல. இது பைபிள் அதெல்லாம் ஒன்றும் சொல்லில்லை, இவங்களே சொல்லிக்கிறது இயேசுவே தரித்திரராக தான் இருந்தார். அவர் எப்படி தரித்திரராக இருக்க முடியும்? ஒன்று, வேதம் சொல்லுகிறது, உபாகமம் 28:1 சொல்லுது, இங்கே சொல்லப்பட்ட வார்த்தையின்படியெல்லாம் செய்ய கவனமாக இருந்தால், அதன்படி செய்தால், இங்கே சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்களெல்லாம் வந்து உண்மையில் வந்து உனக்கு பலிக்கும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நியாயப்பிரமாணத்தின் கீழே இயேசு பிறந்தார். நியாயப்பிரமாணத்தை ஒரு மனுஷனும் பூர்ணமாக கடைபிடிச்சது கிடையாது. ஆகவே எல்லாரும் சாபத்துக்கீழே தான் இருந்தாங்க. இதன்படி செஞ்சாதான் இந்த ஆசீர்வாதம்லாம் வந்து பலிக்கும். ஆனால் செய்கிற ஆளே கிடையாது. ஒருத்தர் தான் இருந்தார் செய்கிறவர். அந்த ஒருத்தரை கூட தரித்திரன்றீங்களா? யாராவது செழிப்பாக இருந்திருந்தால் நான் சொல்கிறேன், தேவனுடைய வார்த்தையின்படியெல்லாம் செய்து தேவனுக்கு பிரியமாய் இருந்த இவர் மீது தேவனுடைய ஆசீர்வாதங்கள் வந்து இவரை மேற்கொள்ளுகிற அளவுக்கு இவர் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார். இவர் நிச்சயமாக தரித்திரவராக இருந்திருக்க முடியாது, இவர் சாபத்தில் இருந்திருக்க முடியாது, இவர் ஆசீர்வதிக்கப்பட்டவராக தான் இருந்திருக்கணும். இருக்கீங்களா? அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஞானத்தை பாருங்கள். அவ்வளோ ஞானமுள்ள ஆள், அவர் போதிக்கிற விதத்தை பாருங்கள். அவரெல்லாம் தரித்திரமாக இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆள் தரித்திரத்தில் இருக்க முடியாது. ஏன்னா ஞானமே செல்வத்தையும் கனத்தையும் கொண்டு வரும்னு நீதிமொழிகள் சொல்லுகிறது. ஆனால் நிறைய பேருக்கு இந்த பெருக்கம், ஏராளம், தாராளம், இந்த ரிச்சஸ் அல்லது இந்த பொருளாதார பெருக்கம் குறிப்பாக இதெல்லாம் வந்து அவர்களுக்கு அது வேத வசனத்தில் சொல்லப்பட்டதாக அவர்களுக்கு தெரியல. அதை நம்ப அவர்கள் மறுக்கிறார்கள். ஆனால் வேத வசனத்தில் இது அப்படியே இருக்குது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படி உங்கள் நிமித்தம் தரித்திரரானார். நீங்களும் தரித்திரராக இருந்து அவரும் தரித்திரராக இருந்ததுன்னா அர்த்தமே இல்லை. எதுக்கு வந்தார் பெண்ண? எதுக்கு செத்தாரு? எதுக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானார்? ஏன் உங்கள் தரித்திர சாபத்தை அவர் கல்வாரி சிலுவையில் சுமந்தார்? இன்னைக்கு நானும் தரித்திரரா இருப்பேன், அவரும் தரித்திரரா இருக்கிறதுனா அர்த்தமே இல்லை. ஆயிடுது. அவர் பண்ணதே வேஸ்டா போகுது. அவர் செய்ததெல்லாம் வீணாய் போய்விடுகிறது. அவர் தரித்திரரானார் எதுக்கு? நான் ஐஸ்வர்யம் உள்ளவனாய் இருக்கும்படியாக. இருக்கீங்களா? எல்லாரும் சொல்லுங்க, நான் ஐஸ்வர்யம் உள்ளவனாய் இருக்கும்படியாக. அவர் என் நிமித்தம் தரித்திரரானார். தரித்திரம் அவர் மீது விழுந்தது, சாபம் அவர் சுமந்து கொண்டார்.
செழிப்பு, ஆசீர்வாதம் எனக்கு சொந்தமாயிற்று. இருக்கீங்களா? அது மட்டும் இல்லாமல் கடவுள் நம்மளை உண்டாக்கும் போது எப்படி உண்டாக்கிட்டாரு? அவரை மாதிரியே உண்டாக்கிட்டார் பாருங்க. அதனால தான் தரித்திரம் செட்டே ஆகாது மனுஷனுக்கு. அவன் தரித்திரத்தில் வாழ்கிறதுக்கு உண்டாக்கப்படவில்லை. மீன் வந்து தண்ணியிலேருந்து வெளியே எடுத்த உடனே அதுக்கு உயிர் மூச்சு போக ஆரம்பிச்சிருது. ஏன்னா அது தண்ணி உள்ளே இருந்தால் தான் வாழ்வு. நம்மளை கொண்டு போய் தண்ணி உள்ளே விட்டிங்கன்னா நமக்கு மூச்சு போக ஆரம்பிக்குது. ஏன்னா நம்ம தண்ணிக்குள்ளே வாழ உண்டாக்கப்படவில்லை. எங்கே வாழ உண்டாக்கப்பட்டிருக்கோம்? பூமியில் வாழ உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். தண்ணிக்குள்ளே வாழணும்னா தண்ணிக்குள்ளே தான் வாழணும், பூமியில் வாழணும்னா பூமியில் தான் வாழணும், இல்லையா? எப்படி உண்டாக்கப்பட்டிருக்கிறோம் அது ரொம்ப முக்கியம். நான் சொல்லுகிறேன், ஐஸ்வர்யமுள்ள தேவன், வானத்தையும் பூமியும் உண்டாக்குன தேவன் ஐஸ்வர்யத்துக்காகவே நம்மை பெற்றிருக்கிறார். ஐஸ்வர்ய தேவனின் பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம். ஐஸ்வர்யத்துக்காகவே நாம் பிறந்திருக்கிறோம். ஐஸ்வர்யம் நம்முடைய வாழ்க்கையில் பங்கு. தரித்திரத்திலே நமக்கு வாழ தெரியாது, வாழ முடியாது, கஷ்டம். அதனால தான் தரித்திரம் நிறைய பேர் கஷ்டமாக இருக்கிறது. அது கஷ்டமாக தான் இருக்கும். ஐஸ்வர்யம் ரொம்ப சுலபமாக இருக்கும். ஹலோ, ஐஸ்வர்யம் ரொம்ப சுலபம். ஐஸ்வர்யத்தில் வாழ்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும். தரித்திரத்தில் வாழ்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மனுஷனுக்கு அப்படி தான். ஏன்னா மனுஷனை கடவுள் அப்படி உண்டாக்கிட்டார். வேதத்தில் இந்த சங்கீதம் 23 இருக்கு இல்லையா? கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இங்கிலீஷில் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்குது, Lord is my shepherd, I shall not want. இந்த வாண்ட்டுன்ற வார்த்தை ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த வாண்ட்டுக்கும் நீடுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. நாம் வந்து வெறும் நீடு கிரீச்சர்ஸ் கிடையாது. எனக்கு இது தேவை அப்படின்றது மட்டும் இல்லை, நமக்கு வாண்ட்ஸ் இருக்குது. வாண்ட்ஸ் வந்து டிசையர்ஸ், எனக்கு அது வேணும் இது வேணுன்றது. மிருகங்களெல்லாம் நீடு கிரீச்சர்ஸ், அவைகளெல்லாம் தேவை அடிப்படையில் வாழ்கிறவைகள். அவங்களுக்கு சாப்பாடு தேவை, சாப்பாடு கிடச்சுன்னா பேசாமல் படுத்து தூங்குது. மனுஷனுக்கு சாப்பாடு தேவை, அவன் சாப்பிட்டோன்னு தூங்கி எழுந்திரிச்ச உடனே சந்திர மண்டலத்துக்கு போகிறேன்னு நிற்கிறான். நாங்கள் போய் பார்த்துட்டு வரணும், அங்கே மார்ஸில் தண்ணி இருக்குதான்னு பார்க்கணும். ஏன் உனக்கு வேறு வேலை இல்லையா? இங்கே தான் நல்லா இருக்கு, இங்கே தண்ணி வருது, எல்லாம் வருது, இங்கே சாப்பாடு இருக்குது, பேசாமல் கிடையாது இங்கேன்னா. இல்லை இல்லை, நான் போய் எதுக்கும் பார்த்துட்டு வரணும். அங்கே தண்ணி இருக்குதா, அங்கே வீடு கட்ட முடியுமா, அங்கே நான் போக முடியுமா, அங்கே கூடிய இந்த வீண் முயற்சியெல்லாம் என்ன? அது அப்படி தான் அவன், அப்படி தான் கடவுள். ஏன்னா அவன் கடவுளுடைய சாயலில் உண்டாக்கப்பட்டிருக்கிறான். அவன் வந்து சும்மா இருக்க முடியாது, அவன் எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டும். அவனுடைய ஆற்றல் வந்து கட்டுப்படுத்தப்பட முடியாது, மட்டுப்படுத்தப்பட முடியாது. இங்கே இவ்வளவுதான் போகாத அப்படின்னு நிற்க முடியாது. ஏன்னா கடவுளுடைய சாயலில் உண்டாக்கப்பட்டிருக்கிறான். அதனால தான் சந்திர மண்டலத்துக்கே போயிட்டு வந்திருக்கிறான். ஹலோ, இன்னும் மீதி உள்ள இடத்துக்கு போவான், ஆச்சரியப்படாதீங்க, கண்டிப்பா போவான். 2067ஆம் ஆண்டு இந்தியா எப்படி இருக்கும்னு அன்றைக்கி ஒரு டிவியில் ஒரு இது காமிச்சிட்டு இருந்தாங்க பாருங்க. ரொம்ப அருமையான ப்ரோக்ராம் காமிச்சது. எப்படி இருக்கும் சொல்கிறாங்க. சில இந்த மாதிரி சில பிளானட்ஸ்லாம் போய் குடியேறுகிற அளவுக்கு மாறிடுன்றாங்க. நமக்கு தூக்கி வாரி போடுது இல்லை.
உங்கள் முப்பாட்டனார்கிட்ட சொல்லியிருந்து நீங்கள் இந்த மாதிரி டொயோட்டா காரில் 120 கிலோமீட்டர் வேகத்தில் பறந்துக்கிட்டு போவீங்கன்னு சொன்னால் அவர் மாட்டு வண்டியில் போகிறவர் என்ன நினச்சிருப்பார்? சே, இதெல்லாம் என்ன பேசுகிற நீ, வீண் பேச்சு, பேசாமல் கடங்கன்னு இருப்பார். வண்டியில் ஏறு போகலான்னு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் இல்லையா? மாட்டு வண்டி தான் அவருக்கு பழக்கம். இதெல்லாம் ரொம்ப டூ மச் மாதிரி இருக்கும். முத முதல்ல ட்ரெயின் வந்தப்போ 15 மைல் வேகத்தில் ஒரு டவுனுக்குள்ளே விட்டாங்களாம் பாருங்க ட்ரெயினை. அந்த ட்ரெயினை டவுனுக்குள்ளே விட்டதுனால அந்த டவுன் மக்கள் வந்து அப்ஜெக்ட் பண்ணாங்களாம். வெளிநாட்டில் இது மேற்கத்திய நாட்டில் இப்போ ஒரு பெரிய கேஸை போட்டு லெட்டரை போட்டு போகக்கூடாது. ஏன் போகக்கூடாதுன்னா எங்கள் கோழிலாம் என்ன ஆகுறது, இந்த 15 மைல் வேகத்தில் இது பறந்ததுன்னா கோழியெல்லாம் பறந்துருமாக்கும், எல்லாம் டிஸ்டர்ப் ஆகும், எங்கள் ஆடு மாடு கோழியெல்லாம் என்ன ஆகுறது, மூச்சு அடைச்சி செத்து போயிடுமாக்கும், இது தாங்காது, ஊர் தாங்காது, புழுதி தூசியெல்லாம் கிளப்புமாக்கும், இது ரொம்ப வேகம் வேண்டாம். நல்ல காலம் அவன் பேச்சை கேட்கல யாரும். அந்த ஆள் பேச்சை கேட்டு ட்ரெயினை விடாமல் இருந்தால் இன்னைக்கு என்ன ஆகுறது பாருங்க. அவன் கத்த கத்த விட்டாங்க. அப்புறம் தான் அவனுக்கு விளங்குச்சு, ஓகே போல இருக்குது இது. அப்புறம் இன்னும் கொஞ்சம் வேகமாக விட்டு இப்போ 300 கிலோமீட்டர் வேகத்தில் போகிற ட்ரெயின்லாம் இருக்குது. ஹலோ, இருக்கீங்களா? அப்போ வந்து நிறைய கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு இன்னும் 15 மைல் வேகத்துக்கு கூட வரல. ஆனால் கர்த்தர் நம்மளை அப்படி உண்டாக்கி அவரை மாதிரி உண்டாக்கிட்டார். ஆகவே நமக்கு வாண்ட் வாண்ட் வாண்ட். அதனால தான் ஒரு ஷூ போதும், ஆனால் இன்னொரு ஷூ கேட்குது. ஆனால் ஒரு ஷூ போதும், இதே போடு, இது தேஞ்ச பிறகு பார்த்துக்கலாம், கேட்க மாட்டேங்க. இல்லை இல்லை, ப்ரௌனில் ஒன்று வாங்கணும், வெள்ளையில் ஒன்று வாங்கணும், அப்புறம் அது ஒன்று நல்லா இருக்கு அதை வாங்கணும். 4 ஷூ வாங்கின பிறகு இன்னொரு கடைக்கு போனால் அங்கே நல்லா அதையும் வாங்கிக்கிறேன். அப்படிதான் மிருகங்கள் எல்லாம் நீட் அடிப்படையில் வாழுகிறவர்கள். மனிதனும் தேவனும் மட்டுமே தான் want want want, I want more, Dil மாங்கே மோர் அப்படின்னு உண்டாக்கப்பட்டிருக்கிறான். அப்படி சொன்னா விளங்கிடுச்சு பாருங்க. எல்லாம் மறக்க மாட்டாங்க, அதனால தான் அப்படி சொல்றது. மோர் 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 தான் உண்டாக்கப்பட்டிருக்கிறான் மனுஷன். எனக்கு வேணும் இன்னும், அப்படிதான் உண்டாக்கப்பட்டிருக்கிறான். கடவுளை பாருங்க, அவரை மாதிரி ஆசை உள்ள ஆள் உலகத்திலே பார்க்க முடியாது. நீங்க ஒரு குமாரன், தனக்கு பிரியமான ஒரு குமாரன் இருந்தார். அவர் மேல இவருக்கு பிரியம், இவர் மேல அவருக்கு பிரியம். ரெண்டு பேரும் ஒருவர் ஒருவர் மகிழ்ந்தார்களாம். வாசித்து பாருங்க, பைபிள்ல சில போர்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ஆதியில எப்படி தேவனும் குமாரன் இருந்தார்கள். இவர் சொன்னதுக்கெல்லாம் அவர் அப்படியே கீழ்ப்படிந்தார். இவருடைய வாஞ்சையெல்லாம் அவருடைய வாஞ்சையை நிறைவேற்றுது, அவருடைய வாஞ்சையெல்லாம் இவருடைய வாஞ்சையை. இப்படிதான் பிதாவும் மகனும் இருந்தாங்க. ஆனா பிதாவுக்கு வந்து இதே மாதிரி நிறைய பிள்ளைகளை உண்டாக்க வேணும்னு ஒரு ஆசை. ஏன் ஒண்ணு போதாதா பேசாம இருக்க வேணாமா? ஒன்றே போதும், இனி எப்போதும் வேண்டாம்.
கர்த்தர் சொல்றார், இல்லை இல்லை, நிறைய வேண்டும். வேதம் சொல்றது, தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக அநேக குமாரர்கள் இருக்க வேண்டும் என்று தான் அவர் நம்மை உண்டாக்கினார். மனுஷன் பாவம் செய்து கெட்டு போனவொடனே இயேசு அனுப்பித்து அவனை மீட்டு அவருடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக நாம் மாறும்படியாக ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறாரு. கடைசியில் அவருடைய குமாரரை போல, இயேசுவை போல நீங்களும் நானும் கோடிக்கணக்கான குமாரர்கள் குமாரத்திகளும் அவருக்கு உண்டாயிருப்போம். அவருடைய ஆசை நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஆசை எல்லாம் சொல்லுங்க, ஆசை அப்படிதான் உண்டாக்கிட்டார் ஆண்டவர். வீடை கட்டுறான், கட்டின உடனே அட சரி கட்டியாச்ச பேசாம இருயானா மேலே ஒரு 2 ரூம் போடலான்னு பார்க்குறேன். தானே வேணாங்கிறது. அது அப்படிதான். அது கடவுள் அப்படி உண்டாக்கிட்டாருங்க. I shall not வாண்ட்னு என்ன அர்த்தம்? ஷால் not வாண்ட்னு சொன்னால் நான் எதையெல்லாம் விரும்புகிறேனோ அதை அடையாமல் இருப்பதில்லை. ஏனென்றால் கர்த்தர் என்னுடைய மேய்ப்பராய் இருக்கிறார். நான் விரும்புகிறதையெல்லாம் என்னால் அடைய முடியும். நிறைய கிறிஸ்தவங்க தப்பாக போயிட்டாங்க. எனக்கு அது வேண்டாம், இது வேண்டாம், நிலம் வேண்டாம், வீடு வேண்டாம், இயேசு போதுமே. இயேசு சொன்னார், எப்படி நீ அப்படி ஆன மூலக்கோளாரா? எனக்கு பரலோகம் போதுமே. இயேசு சொன்னார், பரலோகம்லாம் உனக்கு எப்போ சொந்தமாக்கியாச்சு, எப்போ வேணா வரலாம், அது உங்கள் அப்பா வீடு, அங்கே போய் எப்போ வேணா இருக்கலாம். பூமியை உங்ககிட்ட கொடுத்தேன், அதை தார வாத்துட்டு வந்து நிற்கிறேன், அதை முதல்ல சுதந்திரித்துக்கொள், அதை முதல்ல சுதந்திரித்துக்கொள். எந்த பிசாசுகிட்ட கோட்டை விட்டியோ அதுக்காக இயேசு அனுப்பி அந்த பிசாசுலேருந்து பிடுங்கி தர்றதுக்கு எல்லாம் பண்ணிட்டு வந்தாச்சு. நீ பூமியை சுதந்திரித்துக்கொள். சாந்தம் உள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். எதை சுதந்திரித்துக் கொள்வார்கள்? பரலோகத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள் இருக்கு. பூமி எல்லாம் திருப்பி சொல்லுங்க, பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். அப்ப கர்த்தர் முதல்ல பூமியை சுதந்திரிக்க சொல்றாரு. பரலோகம் செத்தா போதும் நேரம் அங்கே இருப்பாங்க. அங்கே போய் நீங்கள் ஒன்றும் சுதந்திரிக்க வேண்டியதெல்லாம் ரெடியாக இருக்குது. அங்கே பத்திரமா இருக்குது. அது கர்த்தர் உட்கார்ந்து ஆண்டுகிட்டு இருக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே ஏதும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சுதந்திரிக்கிறது அது உங்களுக்கு தான். ஆனால் இந்த பூமி சுதந்திரிக்கப்பட வேண்டியது இருக்கிறது. ரோமர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாம் அவனுடைய சந்ததி பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள், உலகத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள் இருக்குது. They will inherit the whole earth. உலகத்தை சுதந்திரித்துக் கொள் ரெடியா? கர்த்தர் சொல்றாரு, இங்க இருந்து இதெல்லாம் சொந்தமாக்கு, முதல்ல அதை கத்துக்க, இதெல்லாம் உன்னுடைய ஆளுகைக்குள்ள கொண்டு வர கத்துக்கொள். நீ பூமியை சுதந்திரிக்கிறவனாக, உலகத்தை சொந்தமாக்குகிறவனாக மாறு என்கிறார். இருக்கீங்களா? இதுக்கு தான் மீட்பு. இதுதான் ஆபிரகாமின் ஆசீர்வாதம். ஆபிரகாமின் ஆசீர்வாதம், ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்ன? உலகத்தை சுதந்தரிப்பான் என்பதுதான் ஆபிரகாமின் ஆசீர்வாதம். உலகத்தை சுதந்திரம். ஆபிரகாமை பற்றி கர்த்தர் என்ன சொன்னார்? உலகத்தை சுதந்தரிப்பான். பரலோகத்தை சுதந்திரிப்பான் இருக்கா? உலகத்தை சுதந்தரிப்பான். பரலோகம் நம்முடையது தான், அது சேஃபாக இருக்குதுங்க. இதுதான் கோட்டை விட்டது. கோட்டை விட்டதை முதல்ல சுதந்திரிக்க வேண்டும். இது நம்முடைய பொறுப்பு. இதற்கு மைண்டை ரெடி பண்ணணும், நோக்கங்களை ரெடி பண்ணணும், இதற்குரிய போதனைகளை கற்றுக்கொள்ள வேண்டும், உலகத்தை சுதந்திரிக்க வேண்டும்.